அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் நலமா? பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான ஞாயிற்றுக்கிழமை, ஐப்பசி மாதம் இரண்டாம் நாள் வந்துட்டோம் தீபாவளிக்கு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பர்ச்சேஸ் போறவங்க பத்திரமா போங்க, ஊருக்கு போறவங்க பத்திரமா போங்க. குழந்தைகளை முன்னாடி பைக்கில் தூங்க வச்சுக்கிட்டு ரொம்ப தூரம் டிராவல் பண்றது, பஸ்ஸில் டிக்கெட் கிடைக்கலன்னு இந்த பைக்கில் போறது, பைக்கில் போகும்போது ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடலாம். இந்த மாதிரி நம்ம உயிரை விட இந்த உலகத்தில் வேறு எதுவும் முக்கியம் இல்லை. உயிர் இருந்தால்தான், உடல் இருந்தால்தான் நம்ம அனைத்தையும் இந்த உலகத்தில் பார்க்க முடியும், ஆள முடியும், சண்டை போட முடியும், சங்கடப்பட முடியும். எல்லாமே இந்த உடலும் உயிரும் எல்லாமே. இந்த உடலும் உயிரும் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது அதுல ஏதேனும் பாதிப்பு வரும்போது தான் தெரிகிறது. அதனால ரொம்ப கவனமாக குழந்தைங்களை கூட்டிட்டு போகும்போது, அதே போல பர்ச்சேஸ் போகும்போது ரொம்ப நகையெல்லாம் போட்டுட்டு பர்ச்சேஸ் போகாம எல்லாம் கழட்டி பத்திரமா வீட்டில் வச்சுட்டு எல்லாம் பெரிய கடைக்கே தான் போகணும், அதில் தான் நமக்கு பெருமை நினைக்காம இந்த ரோட்டோர வியாபாரிகள், சின்ன கடைகள் அந்த மாதிரியும் போய் வா பார்த்து வாங்குங்க. பெரிய கடைகளில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு வாங்கினீங்கன்னா சின்ன கடையில் ஒரு ஆயிரம் ஐநூறுக்காவது ஏதாவது ஒரு ஒரு துணியாவது வாங்கினீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பத்து ரூபாய் கிடைக்கும். எல்லாமே போட்டி உலகம் தான். நீங்க அந்த கடையில் கிடைக்கிறத விட இங்க வந்து ரொம்ப அதிகமாலாம் விலை வச்சிட போறதில்லை. அப்படியே வச்சாலும் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். அதனால முடிஞ்ச அளவுக்கு சாதாரண வியாபாரிகளிடமும் வாங்குங்க, சாதாரண கடைகள்லையும் பட்டாசு வாங்குங்க. சில பேர் வந்து ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணி பண்ணியிருப்பாங்க. எல்லாமே வந்து பெரிய கடைகள்லேயே போய் வாங்கணும், பெரிய இடத்துலயே வாங்கணும் அப்படின்னு இல்லை. கொஞ்சம் சின்ன சின்ன வியாபாரிகளையும் பாருங்க. டிமார்ட் மாதிரி பெரிய நிறுவனங்கள், பெரிய நபர்களை எல்லாம் நம்பி இருக்கிறது. ஏழைகள் ஏழைகளை நம்பி இருப்போம், நடுத்தர மக்கள் நடுத்தர வர்க்கத்தை நம்பி இருப்போம். ஏன்னா எல்லாரும் பெரிய கடைக்கே போயிட்டா யார் தான் எந்த தொழில் தான் பண்றது? கார்பரேட் நிறுவனங்களே நம்மை வந்து ஆளும் பொழுது நாம் எப்படி வாழ முடியும்? முடிந்த அளவுக்கு உங்க பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில பொருள் வாங்குங்க, உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல பொருள் வாங்குங்க, உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கும் தீபாவளியை கொடுங்க. அது ஒரு அவங்களுக்கு ஒரு மனநிறைவா இருக்கும், நமக்கும் ஒரு மனநிறைவா இருக்கும். அவங்களும் குழந்தை குட்டியோட இதை நம்பி இந்த தீபாவளியை நம்பி பத்து ரூபாய்க்கு வியாபாரம் ஆகும். நான்லாம் அப்படி காத்திருந்தோம் ஒரு காலத்துல. மளிகை கடை வச்சு ஒரு பத்து பேர் வந்து வாங்கினா ஒரு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைச்சா அதை வச்சு தான் நம்ம தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி பல தீபாவளிகள் கொண்டாடாமலேயே நான்லாம் கடந்திருக்கிறேன். அதனால அந்த வலியின் வேதனையில் தான் இதை நான் உங்களுக்கு சொல்றேன். நான் மளிகை கடை வச்ச காலகட்டத்தில் தான் பெரிய டிமார்ட் ஒன்று நம்ம வாரணாசி தேட்டர் பக்கத்தில் வந்தது. அதுக்கப்புறமேலு படுத்த கடைகள் இன்னும் பல கடைகள் எந்திரிக்கவே இல்லை. அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து கார்பரேட் நிறுவனம், நிறைய போட்டு இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த கம்மியாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த மளிகை கடைக்காரங்க இவங்கெல்லாம் உங்களை நம்பி உங்க வீட்டு பக்கத்தில் ஒரு பத்து வீடு இருக்கு, அங்கே ஒரு மளிகை கடை வச்சா பொழைச்சிக்கலாம். எல்லாருமே இந்த வயிற்று பொழப்புக்கும் தான் குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு தானே சாமி ஓடுறோம். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க நம்ம எப்படி அடுத்தவங்ககிட்ட வாய்ப்பு தேடுறோமோ அந்த மாதிரி நீங்க அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. மிகப்பெரிய அளவில் படித்தவனை தான் நான் வேலைக்கு எடுத்துக்குவேன், நான் வந்து ஒரு சாதாரண டிகிரி படித்தவங்களாம் வேலைக்கு எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறுவனங்கள் சொல்லிட்டா எத்தனை பேர்த்துக்கு வேலை போகும்? நாளைக்கு வந்து ஒரு பனியன் கம்பெனியில் கூட படித்தவனை தான் வேலைக்கு எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டா, ஒரு சாதாரணமான டிரைவரை கூட நான் வந்து மெக்கானிக் படித்தவனை தான் வேலைக்கு எடுத்துக்குவேன், சாதாரண டிரைவிங் தெரிஞ்சவன் எடுத்துக்க மாட்டேன், அனுபவம் உள்ளவனுக்குலாம் வேலை கிடையாது, படித்தவனுக்கு தான் வேலை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துருச்சுன்னா இங்கே நிறைய பேர் வேலையை செய்ய முடியாது. அதனால நாம் எப்படி அடுத்தவர்களிடம் வாய்ப்பு தேடுகிறோமோ அதே போல நான் அந்த வாய்ப்பை நாம் பிறருக்கு கொடுப்போம். மகிழ்ச்சியாக தீபாவளியை கொண்டாடுவோம். வாங்க, திதி யோகம் கரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை மூணு நாலு வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்தசி. இரவு ஏழு முப்பத்தி ஏழு வரைக்கும் உத்ரா, அதன் பின்பு அஸ்தம். அதிகாலை நாலு மணி வரைக்கும் பிராமியம் naamayogam இருக்கிறது. அதன் பின்பு ஐந்திரம் naamayogam. ஐந்திரம் என்கிற மகேந்திரம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதிகாலை ரெண்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் கரசை நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு மாலை மூணு நாலு வரைக்கும் வனிசை, அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு அதிசார பயிற்சியாக கடகத்துக்குள்ள வந்திருக்கிறாரு. ஸோ அதிசார பயிற்சி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருப்பார். கடகத்தில் குரு உச்சம், கேது சிம்மத்தில், சுக்கிரன் சந்திரன் ரெண்டு பேரும் கன்னியில, சூரியன் புதன் செவ்வாய் மூணு பேரும் துலாம்ல, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை அவருடைய பிறந்த நாள். நாமக்கல் கவிஞர் மாளிகை அப்படின்னு சொல்லியே சென்னையில பார்த்திருப்பீங்க. நாமக்கல் கவிஞர் கவிஞர் மாளிகைன்னு சொல்லுவாங்க, நாமக்கல் கவிஞர் மாளிகைன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கதான் வந்து இந்த சட்டமன்றங்கள்லாம் சட்டமன்றத்தில் நடைபெறாத பொழுது பொதுக்கூட்டங்கள் மற்ற விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும் நாமக்கல் கவிஞர் மாளிகையில். அவருக்கு நாமக்கல் கவிஞருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவருக்கு அவரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அவரை பற்றி வெளியில பேசுங்க, உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை.
இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும்.
பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.